வணக்கம் பாட்டி, உங்க பேரு?
என் பேர் கண்ணகி.
ஓகே, உங்களுக்கு பசங்க எத்தனை பசங்க இருக்காங்க?
எனக்கு நாலு பசங்க.
நாலு பசங்களா?
நாலு பசங்க, மூணு பையன் ஒரு பொண்ணு.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த கல்யாணம்லாம் பண்றாங்களா பாட்டி, அது வந்து இப்போ ஒரு ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நாள் தான் கல்யாணம்ன்றது.
ஆ ஆ ஆ ஒரு கல்யாணம்
ஆனா அதுக்கு வந்து ஒரு ஒரு கோடி, ரெண்டு கோடி, பத்து கோடி, ஐம்பது கோடி.
அவனுக்கு வந்து இருக்கிறத காமிச்சிக்கிறான்.
ஆ
அவனுக்கு வந்து இருக்கிறத காமிச்சிக்கிறான். இல்லாத பட்டவங்க வந்து ஐயோ நமக்கு இல்லையே, எங்கே போய் கடன் வாங்குறது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்.
ஆமா,
அவனுக்கு இருக்கிறதுனால அவன் க வெளியில காமிச்சிக்கிறான். அது ஒரு ஏழை பழகினா கூட ஒரு கொடுத்து விட்டாக்கா.
இல்ல காமிச்சுக்கிறது சரிதான்.
ஆ
ஆனா இப்போ ambani கல்யாணம்லாம் கூட இப்போ ரீசெண்டா நடந்துச்சு.
ஆ
அவர் ஒரு பையனுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி செலவு பண்ணி பண்ணாராம். அவ்வளவுலாம் ஒரு கல்யாணத்துக்கு செலவு பண்ணி பண்ணணும்னு எதுவும்?
ஒன்று அது அதான் அவனுடைய ப பண திமிரு காமிக்க சொல்லுது. பணம் பணம் அவனாண்ட இருக்குதுன்னு காமிக்கிறான்.
ஆ
ஏதோ எல்லா ஏழை பழகி ஒரு கொடுத்தாலும் ஒரு புண்ணியம் இருக்கு. அப்படி இல்லைனாலும் அந்த ப பணத்தை அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்தாலும் அந்த பிள்ளைங்க பேருக்கு போட்டாலும் ஏதோ பின்னாடி ஒரு நன்மையாக இருக்கும்.
ஆ ஆமா.
பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணல, அவன் இறந்துட்டான்.
ஆ ஓ ஆ
பெரிய பையன், ஃபஸ்ட்டு பையன். ரெண்டு பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி பாட்டி, இப்போ வந்து கல்யாணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அந்த ஒரு நாள் தான் நடக்க போகுது.
ஆமாம்,
ஆனா அந்த ஒரு நாளைக்கு வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு கோடி, ஐம்பது கோடி, ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு இப்போ ambani கூட வந்து சமீபத்தில் வந்து ஐயாயிரம் கோடி செலவு பண்ணி அவர் பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணாரு. அது வந்து அவ்வளோ அவசியம்னு நினைக்கிறீங்களா ஒரே ஒரு நாளுக்கு?
அவசியம் இல்லை. அவங்களுக்கு வந்து காசு இருக்குது, அதை வச்சு அவங்க ரொம்ப இது பண்ணுறாங்க.
ஆ ஆ
காசு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆமா.
அவசியம்னெல்லாம் ஒன்றும் இல்லை. அது அவங்கவுங்களோட காசு பணத்தை பொறுத்தது.
ம் ம்
இருக்குன்னு நிறைய பேர் அதிகமாக காமிச்சிக்கிறாங்க. இல்லைன்றவங்க இல்லை எங் இந்த தகு இதே போதும் அப்படின்னு நினச்சிக்கிறோம்.
ஆமா.
இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஆடம்பரமாக வந்து கல்யாணம் பண்ணலை, ஆடம்பரமாக சிம்பிளாக தான் பண்ணாங்க.
ஆ
நாங்கள் கல்யாணம் பண்ணும்போதெல்லாம் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கூட செலவு பண்ணுறதே கஷ்டமாக இருந்திருக்கும்.
ஆமா.
ஏ போய் எல்லாமே அதே வாழ்க்கையை தான் வாழ போகிறாங்க, இவ்வளோ காசு செலவு பண்ண இந்த மாதிரி நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ ambani எல்லாம் கூட நீங்கள் சொல்கிறீங்க இவ்வளோ ஐயாயிரம் கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு.
ம் ஆ
அந்த மாதிரி செலவு பண்ணுறதுக்கு பதிலாக அது இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவலாமே.
ஆ கரெக்டு.
எவ்வளோ குழந்தைங்க, அட நாங்கள் கேட்கலங்க, எங்களுக்கு கேட்கல.
ஆ
இதோ இப்போ வயநாடெல்லாம் எவ்வளோ சேதாரமாக இருக்குது, அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நிறைய குழந்தைங்க அந்த எவ்வளோ கேன்சர் அப்படி இப்படிலாம் நிறைய க குழந்தைங்கள ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம். அம்மா அப்பா இல்லாமல் குழந்தைங்கள அந்த மாதிரி ஹாஸ்டலெல்லாம் விடாமல் அவங்களுக்கெல்லாம், எங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து யாரும் கேட்கல, எங்களுக்கு கை கால் நல்லா இருக்கு, நாங்கள் உழைச்சி நாங்கள் பொழைச்சிக்கிறோங்க, எங்களுக்கெல்லாம் யாருமே கேட்கல. இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு அது இப்போ வயநாடு எவ்வளோ மோசமாக இருக்குது, அவங்களுக்கெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம்.
ம்
அட்லீஸ்ட் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாங்க.
ம்
அதுதான் என்னோட கருத்து. காசு அது ஒரு நாள் கூத்துக்காக ஒரு சாப்பாடே ஐயாயிரம், ஒரு சாப்பாடு வந்து ஐயாயிரம் ரூபாய் ஒரு வேளைக்கு சாப்பாடுக்கு அவங்க கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் அனாவசிய செலவு தானே இதெல்லாம்.
ஆமா ஆமா ஆமா
இப்போ எல்லாருக்குமே இருக்கிறவங்க தாங்க. அந்த கல்யாணத்துக்கு வந்து யாரும் இல்லாதவங்க போக போகிறது கிடையாது, எல்லாம் காசு பணம் இருக்கிறவங்க தான் போக போகிறாங்க.
ஆமா.
அது பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு அப்படி இப்படி நிறைய போட்டது. அது ஃபோனை ஓப்பன் பண்ணாலே அதை பற்றி தான் வருது.
என்ன சொல்றீங்க? நான் ஆ செலவு போய் எடுத்துப்பாரு.
கல்யாணத்துக்கே அவர் ஐயாயிரம் கோடி போட்டு செலவு பண்ணிருக்காருன்னா மொய் எவ்வளவு எடுத்திருப்பாரு?
அதெல்லாம் வாட்சோட ரேட்டெல்லாம் வேற போடுறாங்க வேற.
ஆமா.
இதெல்லாம் அனாவசியம் தாங்க நினைக்கிறேன். அந்த மாதிரி அவங்க அதை ஃபங்க்ஷனுக்கு வர்றவங்களே
ராதா கல்யாணம் பண்ணிக்கிறாளே.
ஆ.
செலவு பண்ணுறதுக்காகவே அவங்க அவங்களோட எப்படி அவங்களோட ஸ்டேட்டஸ் காமிக்கிறதுக்காகவே வர்றாங்க, சரிங்களா?
ஆமா.
அந்த மாதிரி இல்லாமல் அந்த அந்த நீங்கள் ஒரு அந்த ஒரு பர்சன்ட் நீங்கள் செலவு பண்ணுற அந்த ஐயாயிரம் கோடியில் ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணலாமே. இப்படி பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே.
ம். ம்.
என்னோட கருத்து இதுதாங்க.
புரியுது புரியுதுங்க.
அம்புட்டும் செலவு பண்ண அவசியம் இல்லை. சிம்பிளாக பண்ணிட்டு போனாலே போதும்.
ஆ.
இல்லாதவங்களுக்கு எது இல்லாதவங்களுக்கு கொடுத்தாக்க எது பரவாயில்ல.
ம்.
மாத்திரம் செலவு பண்ண அவசியமே வேண்டாம்.
அப்போ ஏன் ஏன் இவ்வளவு பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அவங்ககிட்ட நிறையா பணம் இருக்குது, அதெல்லாம் செலவு பண்ணுறாங்க.
அதனால தான் பண்றாங்க. சரி, ஓகே. இப்போ வந்து நீங்க உங்களோட காலத்துல உங்க கல்யாணம்லாம் எப்படி நடந்துச்சு?
நான் சிம்பிளாக தான் பண்ணுவோம் கல்யாணம்.
ஆ, எவ்வளவு செலவாச்சு உங்க கல்யாண டைம்லலாம்?
ஏன்னா ஒரு ஒரு முப்பது நாற்பதாயிரம் செலவு பண்ணோம், அவ்வளோதான்.
அவ்வளவுதான் செலவே ஆச்சா? நகை எல்லாமே பண்ணி?
ஒரு சிம்பிளாக தான் பண்ணோம், ஒன்றும் ஆடம்பரம் ஒன்றுமே இல்லை.
ம். ம். அப்போ இப்போ ஆடம்பரத்துக்காக தான் எல்லாருமே பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
அப்படி தான் சார், அப்படி தான் நினைக்கிறேன்.
அப்படிதான் பண்றாங்க. சரி, உங்க பையனுக்கு பொண்ணுக்கெல்லாம் இப்போ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா நீங்க எவ்வளவு என்ன பண்ணுவீங்க? எப்படி கல்யாணம் பண்ணுவீங்க?
எப்படி பண்ணோன்னா, இப்போ நான் ஒரு நாற்பதாயிரம் நான் கல்யாணம் பண்ணாக்கா என் பொண்ணுக்கு இன்னும் ஒரு பத்தாயிரம் கூட போட்டு செலவு பண்ணுவோம், அவ்வளோதான்.
ஆ.
அது அவசியம் இல்லை. அவங்ககிட்ட பணங்குது செய்கிறாங்க.
ஆ.
நம்ம பணம் இல்லாதவங்க சிம்பிளாக செஞ்சுக்க வேண்டியது தான்.
சரி, ஓகே. ஆனா அது ஏன் பண அப்படி பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆடம்பரம் தான், வேறு என்ன.
சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு உங்க பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என் பையனுக்கு இப்போ நாளைக்கு நிச்சயதார்த்தம்.
ஓ, சூப்பர் சூப்பர். சோ அவரோட கல்யாணத்தை இப்போ நீங்க எப்படி பண்றீங்க பாட்டி?
ம். நான் வந்து கோயிலில் தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேன்.
ஆ.
ஒரு ரெண்டு லட்ச ரூபா வச்சுக்கிறேன். அதை வச்சு கல்யாணத்தை முடிக்கணும்னு நினச்சின்னுக்கிறேன்.
ஆ. சரி, ஓகே.
ஆமாம்.
ஆனா இப்போ உங்க காலத்துலலாம் வந்து உங்க கல்யாணம் எப்படி நடந்துச்சு?
என் கல்யாணம்லாம் சிம்பிளாக தான் நடந்தது. ஐம்பதாயிரத்தில் கல்யாணம் நடந்தது.
ஐம்பதாயிரத்துலயே முடிஞ்சிச்சா? என்ன பண்ணீங்க உங்க கல்யாணத்துல?
ஐம்பதாயிரத்துல முடிஞ்சது. எல்லாமே எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு நகை போட்டு கட்டின்னு போனார்.
ஆ. ஓ, சூப்பர். லவ் மேரேஜா?
இல்லை இல்லை, அரை பவுன் அரை சவரன் எனக்கு நகை போட்டு அவர் கல்யாணம் பண்ணி போனார்.
அரேஞ்ச்டு தானா? ஓ, ஓகே. கோயில்ல தான் நடந்துச்சா கல்யாணம்?
கோயிலில் தான் எனக்கு கல்யாணம் நடந்தது.
அம்மா, அதாவது அவங்கவுங்க தேவைக்குன்னு ஒன்று இருக்குது.
ம்.
நான் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எங்கள் அப்பா வந்து ஹெல்த்து சூப்பரண்டாக இருந்தாங்க.
ம்.
அந்த ஒரு நாள் தேவை வந்து சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் பேக்கில் வச்சுருக்கேன்.
ஆ.
ஏன் ஒரு நாள் வந்து சந்தோஷமாக இருக்கும். ஒய்ஃபும் நானுமே டிஸ்கஸ் பண்ண இப்படிலாம் பண்ணணுன்ட்டு. எல்லாருக்கும் ஆசை, பெரிய லெவலில் பண்ணலனாலும் நான் லைட் மியூசிக்லாம் வைக்கல, ஆனால் நல்லா பண்ணோம். அப்போ வந்து ஒரு பத்து லட்சம் ஆச்சு.
ம்.
அப்போ வந்து கரெக்டான அமௌண்ட்டு தான் அது.
ம்.
அதேமாரி இப்போ இப்போ இந்த காலத்துக்கு வந்து என் பொண்ணுக்கு பண்ணும்போது பத்து லட்சம் பத்தாது.
ம்.
ஆனால் என் பொண்ணு மற்றவங்க கல்யாணம்லாம் போகிறோம்ல, எனக்கும் அந்த மாதிரி நம்ம அப்பா அப்பயே பண்ணாங்க, நம்மளும் அந்த மாதிரி பொண்ணுக்கு பண்ணணும்னு ஆசைப்பட்டு தான் பண்ண. கடன் வாங்கி பண்ண மாட்டேன்.
ஆ.
நானும் ஒர்க் பண்ணுறேன், ஒய்ஃபும் ஒர்க் பண்ணுறாங்க. கடன் வாங்கி பண்ண மாட்டேன் எந்த பொருளுமே. நான் அதுமாதிரி கடன் வாங்கி அவங்கவுங்க தேவைக்கு பண்ணிக்கலாம்.
ம்.
கோயிலில் கூட பண்ணலாம்.
ஆ.
ஆனால் கடன் வாங்கி பண்ணக்கூடாது. ambani பண்ணுறாருன்னா நம்மளோட பணத்தில் தான் அவர் பண்ணுறாரு. அவர் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாருமா, நம்ம அப்படி இல்லைல்ல.
I feel that whatever maybe let them have their own way. But இருந்தாலும் கொஞ்சம் ம், அன்னைக்குன்னு ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு அந்த மாதிரி அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறதுல அட்லீஸ்ட் ஒரு ஒரு certain percentage they can spend for the poor and அந்த அனாதையாக இருக்கிறவங்க எத்தனையோ பேர் ஸ்ட்ரீட்லலாம் அது பாவம் நைட்லலாம் படுத்துக்கிறதுக்கு ரொம்ப குளிர்லலாம் கஷ்டப்படுற மாதிரி நிறைய கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்க.
ம். ம். yeah. ம்.
ஸோ அவங்களுடைய ஸ்பெண்டிங்கில் அட்லீஸ்ட் நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா, ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் அவங்களோட விருப்பம்.
ம்.
ஃபுட்டு ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வேஸ்ட் பண்ணுறாங்க இன்றைக்கி.
ம். ஆமா.
அவங்க வந்து ஒரு நா ஒரு வேளைக்கு வந்து மூணு ஸ்வீட்டு அது இது. இன்றைக்கி மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பஃபே சிஸ்டம் வச்சா கூட நிறைய வேஸ்ட் ஆகுது.
ம்.
இல்லை, இருக்கிறவங்க பண்ணுறாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுறது? நாங்களாம் நூறு ரூபாய்க்கெல்லாம் பத்து ரூபாய்க்கெல்லாம் கஷ்டப்படுறோம்.
ம். உங்க காலத்துலலாம் கல்யாணம் எப்படி பாட்டி நடந்துச்சு?
பத்து அதுதான் சொல்கிறேனே, அஞ்சாயிரம் கூட இல்லையே, அஞ்சாயிரம் கூட இல்லை, முழுசாக இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணாங்க.
உங்க காலத்துல உங்க கல்யாணம் அப்படிதான் நடந்துச்சா?
அப்படி தான் நடந்தது, அதான் உண்மை. எனக்கு அஞ்சாயிரம் அது முழுசாக அஞ்சாயிரம் ஆயிருக்காது, அப்படி பண்ணாங்க.
எவ்வளவு செலவுக்குள்ள முடிச்சீங்க உங்க கல்யாணம்? அப்பா! அஞ்சாயிரத்திலேயே எப்படி அது சாப்பாடு, மண்டபம் அந்த செலவுலாம் எப்படி?
மண்டபம் அது வீட்டில் வீட்டில் அந்த தென்னை ஓலைல அது அந்த பந்தல் போட்டு வீட்டிலே பண்ணுவாங்க.
வீட்லயே கல்யாணத்த முடிச்சிட்டீங்களா? ஆமா. ஆ.
ப மண்டபம்லாம் தெரியவே தெரியாது.
ம்.
கடன் வாங்கினாலும் நல்லா செய்யணும் அப்படின்னும் செய்கிறாங்க. பணம் நிறைய வச்சுக்கிறவங்களும் ரொம்ப ஆடம்பரம் பண்ணுறாங்க.
ஆனா அந்த பணத்தை இப்போ நீங்க அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் கையில குடுத்தா அவங்க வேற எதனா அவங்க வாழ்க்கையில வேற எதுக்குன்னா கூட பின்னாடி யூஸ் பண்ணிக்கலாம்.
சிம்பிளாக பண்ணிட்டு கூட அவங்களுக்கு எதனா கொடுத்துலாம், செட்டில் ஆகிடுவாங்க அவங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்படியே நம்ம நம்மளுடைய இதுதான் அது, நம்ம இஷ்டம்தான் செலவு பண்ணுறது.
ம்.
அதுக்கு ஆடம்பரமாக ஒரே நாளில் செலவு பண்ணி விட்டு போட்டோம்னா அப்புறமா பின்னாடி கஷ்டப்படுவாங்க.
ஆமா.
நம்ம பொண்ணு பிள்ளை தான் அந்த கடனை வாங்கினா கொடுக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணி செய்கிறவங்களுங்கிறாங்க.
ம்.
அப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும் அவங்கக்கிட்ட போய்?
புரியுது. இப்போ உங்க காலத்துல, உங்க அம்மா காலத்துலலாம் கல்யாணம் எப்படி ஆன்ட்டி நடந்துச்சு?
எங்க எங்க அம்மாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நகையுமே போடலைங்க. சும்மா ஒரு கோயில்ல கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஆ.
எங்களுக்காவது அவங்களுக்காவது அது கூட கிடையாது. அப்போ நாலு பேர் அப்போல்லாம் வீட்டில் தாங்க கல்யாணமே நடக்கும்.
ஆ.
வீட்டில் தான் மண்டபம் பார்த்து பண்ணுற கல்யாணம்லாம் எதுவுமே கிடையாது. அந்த காலத்தில் மண்டபம்லாம் பார்க்காம வீட்டில் வச்சு கல்யாணம் பண்ணதும் நல்லா தாங்க இருக்காங்க இவ்வளோ நாள் வரைக்கும்.
ஆமா.
எந்த டைவர்ஸ்க்கும் போனதில்லை, எதுவுமே கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்கவுங்க சேர்ந்து வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ ஐயாயிரம் கோடி செலவு பண்ணாலும் கடைசியில் வந்து டைவர்ஸில் தான் நீங்கள் நிற்கிது.
என்ன சொல்றது?
ஆமா.
என்னோட நான் உண்மைய தாங்க சொல்றேன். ஏன்னா இப்ப எல்லாமே பப்ளிக்காவே வந்து எல்லாமே வந்துட்டு இருக்கு. எதுவுமே மறைமுகமா யாரும் பண்றதில்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
பொதுவாவே நடந்துட்டு இருக்கு. அதுதான் நான் என்னோட இதுல சொல்றேன். ஏன்னா தேவையில்லாத தேவையில்லாம
கரெக்டு தான். இப்போ நீங்க சொல்றீங்கல்ல நிறைய இப்போ ஐயாயிரம் கோடி செலவு பண்ணா கூட டைவர்ஸ்ல தான் போய் முடியுதுன்னு.
ஆ.
அந்த மாதிரி இப்போ வர்ற எல்லா கல்யாணம் எல்லா ரிலேஷன்ஷிப்புமே டைவர்ஸ்ல போய் முடியறதுக்கு காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
காரணம் என்னன்னா, அவங்களுக்கு யாருக்குமே வந்து அதாவது எல்லாருமே ஆண், பெண்ணு ரெண்டுமே சமமா சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க.
ஆமா,
அப்ப என்ன நெனைக்கிறாங்க, உனக்கு நான் அடிமையா நான் இருக்கணும்னு அவசியம் இல்லையே.
ஆமா.
என்ன என்ன என்னால சம்பாதிக்க
அப்போ அந்த காலத்துல அடிமையா இருந்தாங்கன்னு சொல்றீங்களா பெண்கள்?
அப்பயும் அடிமையாவே இல்லங்க. அந்த காலத்துலயும் எங்க அம்மாலாம் வேல பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
ஆ. ம்.
இப்ப என்னன்னா, கலாச்சாரம் மாறி போச்சுங்க. யாருமே யாரும் சொ அப்ப அப்பா, அம்மா சொன்ன பேச்ச கேட்டோம். இப்ப என்னன்னா, இப்ப கேட்க மாட்டேன்றோம்.
ஆமா.
ஏன்னா என் பையனுமே கேட்க மாட்டான். நான் சொல்றத கேட்க மாட்டான். ஆமா உன் காலம் வேற அப்படிங்கிறான். நீ உங்க அப்பா, அம்மா சொன்ன பேச்ச கேட்கிற. நானும் அதே மாரி இருக்கணும்னு நெனைக்கிறியா? அப்படின்னு கேட்கறான். ஆனா அப்படி இல்லாம ஒரு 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 நில நேரங்கள நெனைக்கும்போது அவங்க சொல்றதெல்லாம் நூறு சதவீதம் இப்ப அப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
ம். ஆமா.
அம்மா, அப்பா சொன்னத நம்ம ஒழுங்கா கேட்டுருக்கலாமே அப்படின்ற மாரி தான் நெனைக்க தோணுது.
ம்.
ஏன்னா எல்லாருமே நெறைய சம்பாதிக்கிறாங்க. பெண்கள் நெறைய படிச்சிருக்காங்க. முன்ன மாரி எல்லாம் கிடையாது.
ஆமா.
அதாவது ஆண விட அதிகமாவே சம்பாதிக்கிறாங்க. அப்போ இப்ப நானே நான் என்ன எடுத்துக்கும்போது, நான் சம்பாதிக்கிறேன்னும்போது, உனக்கு நான் ஏன் நான் உ உனக்கு உன்னோட தேவை நீ பூர்த்தி பண்ணிக்கிற. என்னோட தேவை நான் பூர்த்தி பண்ணிக்கிறேன்.
ம்.
அப்படின்னும்போது நான் உனக்கு அடிமையா இருக்கணும்னு அவசியம் இல்லையே!
ஆமா.
இப்போ உனக்கு நான் உனக்கு துணி துவச்சு போடணும், உனக்கு சாப்பாடு செய்யணும், உனக்கு அத கொண்டு வந்து பரிமாறணும், எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும் அப்படின்னும்போது அந்த மாரி எதிர்பார்க்காம, இப்ப ஈக்குவலாவே செய்யலாம்.
ம்.
அந்த காலத்துலயும் அப்படிதான் இருந்தாங்க.
ம்.
அந்த அந்த விட்டு குடுத்து போனாங்க. சரி ஹஸ்பண்ட்னா இப்படிதான், இவருக்காக இப்படியெல்லாம் செஞ்சு தான் ஆகணும்னு அந்த காலத்துல இருந்துட்டாங்க. ஆனா பெண்கள் அந்த காலத்துல ஒண்ணும் அடிமையாவும் இல்ல. அப்பயும் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தாங்க.
ஆமா.
ஆனா எல்லா விதத்திலுமே ரொம்ப கஷ்டப்படுறது யாருன்னா பெண்கள் தாங்க.
ஆமா.
ரொம்பவுமே அந்த காலத்துல இருந்தும் சரி, இந்த காலமும் வரைக்கும் சரி, பெண்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லா விதத்திலயுமே சரி. காசாலயும் சரி, உடம்பாலும் சரி, மனசாலயும் சரி, எல்லாத்துலயுமே பெண்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் இன்னும் எப்பதான் இதுக்கெல்லாம் விடிவு காலம்ன்ற அதனால தான் நானே நினைப்பேன். அதனால தான் பெண்கள் வந்து அந்த ஒரு நாள் ச- அந்த என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தோஷம், அந்த ஒரு சந்தோஷத்துக்காக உனக்கு நான் அடிமையா இருக்கணுமா?
ம்.
தேவையில்லையே. அப்படி ஒரு வாழ்க்கையே எனக்கு வேண்டாம். நான் சம்பாதிக்கிறேன், நான் நிம்மதியா இருக்கேன்.
ம்.
குழந்தை, குட்டி, அந்த அந்த லைஃபே எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு மனசுல அவ்வளோ வேதனைகள், அம்மா அப்பா பார்க்கறது, தாத்தா பாட்டி வளர்ந்த விதத்தை பார்க்கறது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு அதுதான் தோன்றது.
நான் செவன்ட்டி ஒன், எனக்கு ஏஜ் ஃபிஃப்டி த்ரீ. வீடு முக்கியம், அதுக்கப்புறம் லக்ஸரியாக ஒரு சின்ன காரு அப்படிதான் நினப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி பசங்களுக்கு சேவிங்ஸ் பண்ணுவோம்.
ம்.
இப்போ இருக்கவங்க ஜென்ரேஷன் என்ன பண்ணுறாங்க, கடன் வாங்கியாவது கார் வாங்குறாங்க, சொந்தமாக வீடு இல்லை, அது தவறு.
ம். ஆமா.
அப்போ என்ன பண்ணுவேன், அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நகரும் போது கடன் வாங்கி கல்யாணமும் பண்ணிவிடுவேன், அது தவறு.
ம்.
ஆனால் கல்யாணன்றது வந்து ரொம்ப ரொம்ப மஸ்து. எல்லாரையும் கூப்பிட்டு வாழ்த்துறது ரொம்ப ரொம்ப வாழ்த்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அது வந்து கண்டிப்பாக தேவை. அதனால் பண்ணலாம். அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற தகுந்த மாதிரி கடன் வாங்காமல்.
இருக்கிறத வச்சும் பண்ணுறாங்க. கடன் வாங்கிட்டு நம்ம தானே கஷ்டப்படணும், அதுங்க கல்யாணம் பண்ணின்னு போயிட போகுது, நம்ம தானே கஷ்டப்படணும்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஆ.
அதெல்லாம் அவங்கவுங்க சந்தர்ப்பம் எப்படியோ அப்படி பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
பட் இது தேவைதான் அப்படின்னு சொல்றீங்களா சார்?
கண்டிப்பாக தேவை, சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் ரெண்டு பேரும் கலந்து பண்ணும்போது நமக்கு ஜாலியாக இருக்காது. நம்ம பசங்க அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இங்கே பாடுற அப்பாவை, இங்கே பாடுற அம்மாவன் போது ஒரு ஜாலியாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதெல்லாம் நல்லது.
எனக்கு ரெண்டு பிள்ள. என் பெரிய பிள்ளைக்கு நாலு லட்ச ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணேன்.
ஆ.
எல்லாம் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் துணியெல்லாம் எடுத்து கொடுத்து, அக்கா தங்கச்சி நாங்கள் அஞ்சு பேர், அவங்களுக்கெல்லாம் துணியெல்லாம் எடுத்து கொடுத்து அவனுக்கு கல்யாணம் பண்ணேன் நல்லா.
ம். ஆ.
இப்போ அவ்வளோவா இல்லை நம்மக்கிட்ட. அதனால் என் சின்ன பிள்ளைக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாயில் கல்யாணத்தை முடிக்கணும்னு ஒரு இது வேறு ஒன்றும் இல்லை.
சூப்பர், சூப்பர் பாட்டி.
கல்யாணம் பண்ணி குடிகாரங்கிட்ட இருந்து இத்தனை வருஷமாக வாழ்ந்துன்னு இருக்கிறேன்.
ஆ.
இன்ன வரைக்கும் குப்பை கொட்டின்னு இருக்கிறேன். அதான் ஒரு பொறுத்துக்கிற தன்மை கிடையாது கிடையாது.
சகிப்புத்தன்மை இல்லன்றீங்க.
இப்பயும் நான் எனக்கு வர மருமக என் மருமக பொறுத்துக்கின்னு அவளும் இருக்கா. என் பையனும் தண்ணி அடிப்பான்.
ஓ!
அவளும் என் என் என்னை மாரியே என் மருமகளும் குடும்பம் பண்ணுறா. என் ரெண்டு பேர பசங்க இருக்கிறாங்க, அவளும் பொறுத்துக்கின்னு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ வர மருமக எப்படி இருக்குமோ அது எனக்கு பயமாக தான் இருக்குது.
இல்ல பொதுவா.
இல்லை, அது அப்போல்லாம் இப்போ இன்னும் ஜாஸ்தி ஆகிப்போச்சே.
ஆமா.
அது இப்போ முடியாது, இப்போ முடியாது.
கோடிக்கணக்குல செலவு பண்றாங்க.
ஓரளவுக்கு அப்போ முடிஞ்சது பண்ணோம். கொஞ்சம் சவரமும் கம்மியாக விற்றுது, அப்போ பண்ணோம்.
ம்.
இப்போ ஜாஸ்தி ஆகிப்போச்சு. ஒரு பவுன் கூட வாங்க முடியாத நிலமையில இருக்குது இப்போ.
ம்.
அப்போ அந்த கம்மியில் ஒரு கம்மல் ஒரு மூக்குத்தி கூட எங்கள் அம்மாவுக்கெல்லாம் போடவே முடியல. எங்களுக்கெல்லாம் முடியல, சுத்தமாக முடியாது தான் பண்ணாங்க.
ம்.
எப்படியோ முடிஞ்சு போச்சு எங்கள் வாழ்க்கையே.
ஆனா இப்போ நீங்க இப்படி சொல்றீங்கல்ல, அப்போ வந்து குடிக்கிறது வந்து சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது தப்பு தானே?
தப்பு தப்பு.
அப்ப அத பொறுத்துக்கிட்டு வந்து ஏன் ஒரு பொண்ணு இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
குடும்பம் கொண்டு போகணுமே, பிள்ளைங்களாகி போச்சே அப்படின்னு தான்.
அப்போ அந்த அதுக்கு அந்த பையன வந்து அடிச்சு, இல்ல நான் உங்க பையன சொல்லல, பொதுவாவே எல்லாருமே ஒரு அடிச்சு குடிக்காத அப்படின்னு சொல்லி அவங்கள திருத்தாம ஏன் வர்ற பொண்ணு வந்து
ஆ எல்லாரையுமே தான். திருந்தலையேம்மா திருந்தலையேம்மா என்னம்மா பண்ண.
ஸோ ஃபுட்டு வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை சிம்பிளாக பண்ணிவிட்டு ஒரு சர்டன் பர்சன்டேஜ் அவங்க புவர் பீப்புளுக்காகவும் அனாதை குழந்தைங்களுக்காகவும் முதியோர் இல்லம் அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். But marriage one time occasion, அதுவும் நம்ம ஹாப்பியாக பண்ண வேண்டியதுதான்.
ம்.
ஹாப்பியாக பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம நிறைய வந்து நார்த் இந்தியன் பார்த்தோம், இங்கே நிறைய கா காப்பி அடிக்கிறாங்க.
ம்.
சங்கீத்து அது இது மெஹந்தி அதெல்லாம் நம்ம ஊரில் இல்லவே இல்லை.
ஆமா. ஹல்தி.
முதல் நாள் எல்லோரும் வருவாங்க, ஒரு மாப்பிள்ளை அழைப்பு நடக்கும், நிச்சயதார்த்தம் நடக்கும், அதுதான்.
ஆமா.
இப்போ வந்து நம்ம we just for the luxury sake, for the fame sake, என்ன சொல்ல போனால் ரொம்ப இது ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஆடம்பரமாக ரொம்ப நம்ம ஃபேமஸாக தெரியணும், எல்லாருக்கும் இது பண்ணணுங்கிறதுக்காக ஒரு மூணு நாள் எங்கேயும் எல்லாமே கொண்டாடுறாங்க.
ம். ம்.
கொண்டாடலாம். என்னுடைய சஜஷன் திரும்ப திரும்ப அதுதான். நீங்களும் உங்கள் பொண்ணு பிள்ளைக்கு ஒரு தடவை தான் கல்யாணம் பண்ண போகிறோம், நல்லபடியாக கல்யாணம் பண்ணலாம்.
ஆமா.
ஃபுட்டுலெல்லாம் நிறைய வெரைட்டி போட்டு வேஸ்ட் பண்ணாமல் ஒரு அமௌண்ட்டு வந்து ஏழை மக்களுக்கு, முதியோர்களுக்கு அது மாதிரி செலவு பண்ணலாம்.
லிமிட்டடா.
இது ஏன் பண்ணுறாங்கன்னு தெரியலையே. பந்தாவாக பண்ணுறாங்க, வீணாக்குறாங்க, குப்பையில் கொட்டுறாங்க.
காட்டிக்கணும் அப்படின்னு.
ஆமாம், குப்பையில் தான் கொட்டுறாங்க வீணாக்கி. பத்து ரூபா மனுஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
பத்து ரூபா வேலை செய்கிறவங்களே கஷ்டப்பட்டுட்டு இதோ வரோம் பூரா பத்து ரூபா மனுஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க. குப்பையில் கொட்டுறாங்க. நல்லா வாங்கி வந்து வாங்கி வந்து வாங்கி அந்த அந்த வீட்டு தேடி வந்துடுது எல்லாம்.
ஆ.
வீடு தேடி எல்லாம் தந்து கதவு தட்டி கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதை எடுத்து குப்பையில் கொட்டுறாங்க. எங்கள் எதிர்த்து நாங்கள் தான் எடுத்து குப்பையில் கொட்டணும். எங்களுக்கு பத்து ரூபா தர மாட்டாங்க. அதான் உண்மை. அப்படி தான் நாங்கள் கஷ்டப்படுறோம். ஒரு காப்பி குடிக்கிட்டு கஷ்டப்படுவாங்க எங்களுக்கு. இதெல்லாம் நல்லா இருக்குதா?
ஓகே. உங்களுக்கு மேரேஜ் ஆன டைம்லலாம்
எங்கள் மேரேஜ் ஆன டயத்தில் இவ்வளோ செலவே கிடையாது.
ஓகே. எவ்வளோ செலவுக்குள்ள எப்படி பண்ணீங்க மேரேஜ்?
ஆமாம், எப்படி இருப்பாங்க ஒரு எங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணும்போது ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல எல்லாமே முடிச்சிருப்பாங்க. கல்யாண மண்டபம் மட்டும் தான் இருக்கும்.
ஆ.
எல்லோரும் சொந்தக்காரங்க வருவாங்க, அது மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இப்போ தான் வந்து உங்களுக்கு முன்னாடி ஒரு மெஹந்தி டே, சங்கீத்து, அப்புறம் ஒரு ரிசப்ஷன். அதில் வந்து இப்போல்லாம் யாருமே கல்யாணத்தன்னைக்கு மட்டும்தான் நேம் சேக்கு நாதஸ்வரம் வைக்கிறாங்க. பாவம் அவங்களுக்கு எல்லாரும் கிராண்டாக டான்ஸ் பார்ட்டி, மியூசிக்கல், இது யாராவது என்ன சொல்ல செலிப்ரிட்டிஸ் கூப்பிட்டு பண்ணுறது.
ஆ. ம். ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் இன்றைக்கி வந்து ஃபேமஸாக பண்ணணுங்கிறதுக்காக அவங்கள ரொம்ப அவங்களுடைய என்ன சொல்கிற அவங்களோட ரிச்னஸை வந்து இந்த வகையிலெல்லாம் காமிக்கிறாங்க.
ம். ஆமா.
இதை பார்த்துட்டு என்னென்னு என்னோடய ஃபீலிங் என்னென்னா, ஒரு சாதாரண ஒரு நடுத்தர மக்கள் இருக்கிற ஒரு பொண்ணு பையன் கூட இந்த மாதிரி ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. ம்.
எங்களுக்கும் ஒரு நாள் தானே வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அதை அவங்களுடைய அப்பா அம்மா இதை புரிஞ்சுக்காம நம்மளும் இந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலையும் இது வந்து வருது.
ம்.
எனக்கு ரெண்டுமே பொண்ணுன்றதுனால என் வீடு யாருக்கு? என் பெரிய பொண்ணுக்கும் சின்ன பொண்ணுக்கும் தான். அப்புறம் என்ன அதுக்கு மேலே என்ன ஆகணும்? சென்னையில் வீடு வச்சிருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஏய், அந்த வீடு அதுங்களுக்கு தானே வரப்போகுது. அப்புறம் என்ன, என் தம்பி இருக்கான், அது அவன் ஒரு பாகம் இருக்குது, என்னோடய பாகம் இருக்குது. அப்புறம் என்ன, அதனால் நம்ம பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்காக போட்டுடணும்பா.
டெஃப் அண்ட் டம் சில்ட்ரன் அந்த மாதிரி ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூல்லாம் இருக்குது நிறைய.
ஆ.
ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அன்றைக்கி ஒரு நாள் ஃபுட்டு கொடுக்கறது, இல்லை ஒரு நாள் நம்மளோட நம்ம எவ்வளோ கல்யாணத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுறோமோ ஒரு நாள் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து லட்சக்கணக்கில் ஐம்பதாயிரம் லட்சக்கணக்கிலலாம் போட்டு சாரி வாங்குறாங்க அந்த ஒரு நாள் கூத்துக்கு ஒரு வேலைக்கு.
ம். ம். ஆமா.
ஸோ அதுக்கு பதிலாக அவங்களும் கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு கிராண்டாக எடுத்துகிட்டு அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு நாள் ட்ரெஸ் வாங்கி தரலாம்.
ம்.
அதனால் கல்யாண செலவு வந்து வேஸ்ட்லாம் கிடையாது.
ம்.
அது நமக்கு தகுந்த மாதிரி மண்டபம்லாம் இருக்குது. பெரிய மண்டபம் போகாமல் கார்பரேஷன் மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமா.
ஒரு நாள் வாடகையே இருபது ரூபா தான். மூணு நாளைக்கு எடுத்துக்கிட்டு நல்லா டெக்கரேஷன் நல்லா பண்ணிடலாம்.
ம்.
அதனால் கல்யாணம் வேஸ்ட்டுன்றதே கிடையாது. அது அவங்கவுங்களோட மனநிலையை பொறுத்து இருக்குது.
புரியுது.
கடன் வாங்கி பண்ணால் அது ஆபத்தில் தான் போய் முடியும்.